அனைவருக்கும் வணக்கம். மிதுன ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் நான்கு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு முதல் வக்ர நிவர்த்தி பெறுகிறாருங்க. பலம் பெற்று ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் சூரியனுடன் இணைந்து யோகஸ்தானத்தை வலுப்படுத்துகிறார். எனவே நிச்சயமாக மற்ற ராசிக்காரர்களை காட்டிலும் ராசியின் அதிபதியான புதனினுடைய பலம் பெறக்கூடிய இந்த நிகழ்வு நல்ல செய்தி நிச்சயம் கிடைக்கும் நேரம் என்று உறுதியாக சொல்லக்கூடிய வகையில் மிதுன ராசிக்காரர்களுக்கு எந்தெந்த நிகழ்வுகள் அமைய போகின்றன என்பதை ஆராய்ந்து பார்க்கும்போது மிதுன ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் பல்வேறு வகையான காரிய தடைகள், சிக்கல்கள் அனைத்தையும் தகர்த்தெறிந்து நல்ல வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் ராசியின் அதிபதியான புதன் ஏற்படுத்தி கொடுக்க போகிறார். ஏனென்றால் இயற்கையிலே சுபகிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் அப்பாவ கிரக சேர்க்கையால் அபசு பலன்களை கொடுத்தாலும் கூட தற்போது யோகஸ்தானத்தில் சூரியனுடன் இணைந்து புத ஆதித்ய யோகத்தை நிறைவாக அள்ளி கொடுக்கக்கூடிய அமைப்பில் வீற்றிருக்கிறார். அங்கு வித்யாகாரகரான புதன் பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது உணர்ச்சி வசப்பட்டு பல்வேறு வகையான சிக்கல்களை, சிரமங்களை தங்களுடைய வாழ்வில் ஏற்படுத்தி கொண்ட மிதுன ராசிக்காரர்களுக்கு நிச்சயம் அவற்றிலிருந்து மிக சிறப்பாக வெளிவருவதற்கான நல்ல பல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் மிகவும் அற்புதமாக உங்களை தேடி வரப்போகிறதுங்க. பல்வேறு வகையான காரிய தடைகளை மிக நுணுக்கமாகவும் தெளிவாகவும் துல்லியமாகவும் அணுகுவதற்கான நல்ல வாய்ப்பையும் சந்தர்ப்பத்தையும் பல மடங்கு அள்ளி கொடுக்கிறார். எனவே பெரிய அளவிலாக இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் கூட தவிர்க்கப்பட்டு நல்ல முன்னேற்றமும் வளர்ச்சியும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதை திட்டவட்டமாக உறுதிப்படுத்தி விடலாம். ஏனென்றால் ராசியின் அதிபதி மட்டுமல்ல, அவர் நான்காம் இடமாகிய சுகஸ்தானத்தின் அதிபதியாகவும் இருக்கிறார். ஒரு வகையில் ராசிக்கு ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறாருங்க. எனவே அவர் ரூணரோக சத்துருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஆறாம் இடத்தில் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது மறைமுகமாக இருந்த பல பிரச்சனைகள் விலகும். மறைமுகமாக இருந்த பல வில்லங்கங்கள் இந்த தருணத்தில் முற்றிலும் உங்களை விட்டு விலகுங்க. நேரடியாக எதிரிகளாக இருந்தவர்கள் கூட உங்களுடைய உண்மையான குணத்தை புரிந்து கொண்டு நண்பர்களாக மாறுவதற்கான அற்புதமான யோகம் இந்த வேளையில் நிறைவாக கிடைக்கப் போகிறது என்பதில் சந்தேகமே இல்லை. வீண் விரய செலவுகள் கட்டுக்குள் வரும். எதிர்பார்ப்பதை காட்டிலும் சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த வேளையில் கிடைக்கப் போகிறது. நீண்ட நாட்களாக ஏற்படக்கூடிய காரிய தடைகள், சிக்கல்கள் போன்றவற்றை மிக சிறப்பாக விலக்கி தங்களுடைய வாழ்வில் மகிழ்ச்சியும் இனிமையும் நிறைவாக சந்திப்பதற்கான முதன்மையான அதிர்ஷ்ட யோகங்களையும் அள்ளி கொடுக்கிறாருங்க. எனவே பெரிய அளவுல மிதுன ராசிக்காரர்கள் சந்திக்கக்கூடிய அனைத்து விதமான தடை தாமதங்களும் இந்த தருணத்தில் விலகும். சப்தம பார்வையை விரயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய பனிரெண்டாம் இடத்தை பார்க்கிறாருங்க. பனிரெண்டாம் இடம் வலுப்பெறுவதால் நிச்சயமாக திருமணம் உள்ளிட்ட பல்வேறு வகையான சுப விரயங்களை இனிமையாக சந்திப்பதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு. பொதுவாகவே புதன் கெட்டால் புத்தி கெட்டுவிடும் என்பார்கள். அப்படிப்பட்ட புதன் தற்போது வலுவிழந்து கெட்டு போன ஒரு அமைப்பில் இருந்த புதன் தற்போது மிக வலுவாக சாதகமான ஒரு அமைப்பிற்கு மாறுவது நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுடைய வாழ்வில் நல்ல செய்தி உண்டு என்று சொல்லக்கூடிய வகையில் பல நல்ல மாற்றம் உறுதியாக உங்களை தேடி வருங்க. நம்பிக்கையுடன் இருங்க. எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல அதிரடியான வளர்ச்சிக்கான நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பமும் நிச்சயமாக உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. அது மட்டுமல்லாது மிகவும் வலுவாக இந்த தருணத்தில் குடும்பம் சார்ந்த பணிகளை பொறுத்த வரைக்கும் ஆறாம் இடத்தில் வலுவாக அமர்ந்திருப்பதால் ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் உண்டு. வீண் விரய செலவுகள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் கட்டுக்குள் வருங்க. எனவே மிக சிறப்பான நல்ல வளர்ச்சிக்கான முன்னேற்ற வாய்ப்புகளும் புதிய நல்ல திட்டங்களை சிறப்பாக செயல்படுத்துவதற்கான முதன்மையான யோகமும் உங்களுக்கு கிடைக்கிறது. பிள்ளைகள் வழியில் ஏற்பட்ட பிரச்சனைகள் விலகுங்க. அலைச்சல், வெளியூர் பயணம் மேற்கொண்ட சூழல், நீங்கள் எதிர்பார்த்த காரியம் எந்த விதமான தடையுமின்றி கனகச்சிதமாக நடைபெறுவதற்கான யோகம் நிறைவாக கிடைக்கிறது. உடல்நல ஆரோக்கிய தொல்லைகள் விலகும். விவாக முயற்சிகள் மிகப்பெரிய அளவில் கை கொடுப்பதற்கான நல்ல யோகம் உண்டுங்க. நீங்கள் நினைப்பதை காட்டிலும் இந்த தருணத்தில் பலம் பெறக்கூடிய ராசியின் அதிபதியான புதனின் அமைப்பால் பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. அது மட்டுமல்லாது சூரியன் வித்யா காரகரான புதனின் இணைவு காரணமாக இல்லத்தில் பல மடங்கு புதிய வாய்ப்புகளை உருவாக்குவதோடு எதிர்பார்க்கக்கூடிய சிறப்பான மகிழ்ச்சியான சந்தர்ப்பங்களையும் ஏற்படுத்துவதற்கான முதன்மையான யோகம் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டுமல்லாது உத்தியோக ரீதியாக சனி ஆட்சி பலம் பெற்று ஒன்பதில் அமர்ந்திருக்கும் போது அவரது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய வித்யாகாரகரான புதன் வக்ர நிவர்த்தி பெற்று பலம் பெறுவதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மிக அபரிவிதமான வளர்ச்சி உண்டு. மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு, சக பணியாளர்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையுங்க. நீண்ட நாட்களாக உத்தியோக ரீதியாக எதிர்பார்த்து கொண்டிருந்த சலுகைகள் தள்ளி தள்ளி சென்று கொண்டிருந்த சூழலில் தற்போது அந்த சலுகைகள் உங்களுக்கு மிக வலுவாக எளிதில் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டுங்க. பகைவர்கள் கூட நண்பர்களாக மாறக்கூடிய வகையில் பல அற்புதமான நல்ல முன்னேற்ற வாய்ப்புகளை நிச்சயம் வித்யாகாரகரான புதன் மிக வலுவாக ஏற்படுத்தி கொடுக்கிறார். மிக தெளிவாக அனைத்து விதமான பணிகளையும் கையாளுவதற்கான முதன்மையான யோகம் உண்டு. வெளிநாட்டு வேலை வாய்ப்பிற்காக முயற்சி செய்யும் மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தில் எளிதில் நல்ல செய்தி கிடைப்பதற்கான யோகம் நிறைவாக கிடைக்க போகிறதுங்க. உணர்ச்சி வசப்பட்டு அலுவலகத்தில் சந்தித்து வந்த சில சிக்கல்கள் முன்கோபத்தை தவிர்த்து நல்ல முன்னேற்றத்தையும் வளர்ச்சியையும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வாய்ப்பை நிச்சயம் மிதுன ராசிக்காரர்களுக்கு ஏற்படுத்தி கொடுக்கிறது. தொழில்துறை, வியாபாரத்துறை சார்ந்த பணிகளில் மிகவும் அற்புதமான நல்ல வாய்ப்புகளும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கக்கூடிய வகையில் அற்புதமான சந்தர்ப்பம் இந்த வேளையில் நிச்சயமாக உண்டு. நியாயமற்ற கடுமையான போட்டிகள் தொழில்துறை வியாபாரத்துறையிலிருந்து கண்டிப்பாக விலகுங்க. நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் மிக வலுவாக பாக்கியஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சனி மற்றும் வக்ர நிவர்த்தி பெறக்கூடிய வித்யாகாரகரான புதன் இந்த இரு கிரக நிலைகளின் அமைப்பால் அறிவாற்றலை மிக நுட்பமாக பயன்படுத்தி பல்வேறு வகையான தடைகளை தகர்த்தெறிந்து மிகப்பெரிய அளவில் லாபமும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் நல்ல சந்தர்ப்பம் நிச்சயம் அமைய போகிறது. கலைத்துறை ரீதியான பணிகளில் திட்டமிட்ட காரியங்களை விட நல்ல வரவேற்பும் முன்னேற்றமும் பெறக்கூடிய வகையில் பல காரியங்களை இந்த தருணத்தில் எளிதில் செய்து முடிக்கலாங்க. கை நழுவி சென்ற வாய்ப்புகள் மீண்டும் உங்களை தேடி வரப்போகிறது. மிக தெளிவாக இந்த சுக்கிரன் வக்ர பெயர்ச்சி, செவ்வாய் வக்ர பெயர்ச்சி போன்றவற்றால் ஏற்பட்ட பாதிப்புகள் நிச்சயமாக புதன் வக்ர நிவர்த்தி பெறுவதால் நிறைவாக கிடைக்கும். எனவே எல்லா வகையான நன்மையும் இந்த வேளையில் நிச்சயமாக கலைத்துறையை தேடி வருங்க. அரசியல் சார்ந்த பணிகளில் மற்றவர்களின் பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய அளவிற்கு உங்களுடைய செல்வாக்கு மிக பெரிய அளவில் வரவேற்பு பெறக்கூடிய வகையில் அமைய போகிறது. எதிர்பார்த்த பொறுப்புகள் உள்ளிட்ட பல நல்ல வாய்ப்புகள் நிச்சயமாக இந்த தருணத்தில் உங்களை தேடி வருங்க. மாணவர்களின் கல்வியில் மிதுன ராசிக்காரர்களுக்கு மிக சிறப்பான முன்னேற்றம் உண்டு. உடல்நல ஆரோக்கியமும் திருப்திகரமாக அமையும். நீண்ட நாள் சந்தித்து வரக்கூடிய பல பிரச்சனைகள் இந்த தருணத்தில் விலகி எதிர்பார்க்கக்கூடிய முன்னேற்ற வாய்ப்புகளை நிறைவாக சந்திக்கலாம். இந்த வேளையில் எதிர்பார்த்தபடி அனைத்து விதமான பணிகளையும் கனகச்சிதமாக செய்வதால் விளைச்சலும் வருமானமும் அதிகரிக்கும். எதிர்பார்க்கக்கூடிய விவசாயம் சார்ந்த பணிகளும் திருப்திகரமாக அமைவதற்கான முதன்மையான யோகமும் நிச்சயமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தை மிதுன ராசிக்காரர்கள் மிக சிறந்த மகிழ்ச்சிகரமான தருணமாக மாற்றிக்கொள்வதற்கு நிச்சயமாக வாரத்தில் புதன்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள பெருமாள் ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் சந்திக்கக்கூடிய எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் விலகி நல்ல செய்தி கிடைக்கும் நேரமாக இந்த தருணம் அமைவதற்கான முதன்மையான யோகம் நிச்சயமாக மிதுன ராசிக்காரர்களுக்கு உண்டு என்பதில் சந்தேகமே இல்லை என்பதை வித்யாகாரகரான புதன் திட்டவட்டமாக உறுதிப்படுத்துகிறார்.